வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நேற்று வியூஸே சரியாக போக மாட்டேங்குது. 1000 பேர் தான் பார்க்குறீங்க. எத்தனை பேர் பார்த்தாலும் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வேதநாயகி வந்து அவங்க தம்பிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாருப்பா, எனக்கு வந்து இந்த வேலன் வந்து கல்யாணத்தில் ஏதோ ஒரு கலாட்டா பண்ணுவானோன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. எவ்வளோ தான் சொன்னாலும் உன் அண்ணன் கேட்கவே மாட்டேங்கிறான். நீ முதல்ல வந்து கிளம்பி வந்தால் மட்டும்தான் இந்த பக்கம் என் பையன் ரஞ்சித்துக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக நான் வந்துடுவேன், நீ ஃபோனை வை, இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. வேலா இதுக்கப்புறம் தான் இந்த வேதநாயகி ஆட்டமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தா இங்கே வேலன் வந்து ரெடி ஆகாமல் கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, இன்னும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்தையா கூட வந்து செம கோவத்தில் வந்து பேச்சியம்மா வந்துடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க வேலா, தங்கச்சி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு உனக்கு அக்கறை இருக்கா இல்லையா அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் பேசுகிறோமா அப்படின்னு கேட்டோன்னே, உன்னை பார்த்தா அப்படி ஒன்றும் சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லையே, நீ வந்து 10 நிமிஷத்தில் வந்து ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது, இன்னமும் நீ வந்து ரெடி ஆகாமல் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப பூஜாவோட அப்பா அம்மா வந்துடுறாங்க. பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ நாள் வந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து சந்தேகம் வந்துருச்சு பார்த்தியா வேலா, இதுக்கப்புறமும் நீ வந்து கரெக்டாக வந்து இல்லைன்னு வச்சுக்கோயேன் ரொம்ப தப்பாயிடும்பா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு, அம்மா ரெடி ஆகணும் தானே, 10 நிமிஷத்தில் நான் கிளம்பி வந்துடுறேன், நீ கீழே போ அப்படின்னு சொல்லி கீழே அனுப்பி விட்றாங்க. இந்த பக்கம் முத்தையா வந்து கேட்குறாங்க, என்ன ஏதாவது யோசிச்சிருக்கியாப்பா, என்ன முடிவு எடுத்திருக்க, எப்படி கல்யாணத்தை நிப்பாட்ட போகிற அப்படின்னு கேட்டோன்னா, எனக்கு இப்போ வரைக்கும் என்ன செய்ய போகிறேன்னு ஒன்றுமே புரியல, முதல்ல நம்ம கீழே போவோம், கீழே போயிட்டு வந்து அதுபடி என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வேலன் வந்து இங்கே ரெடி ஆகிட்டு கீழே கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் வேதநாயகி அப்பா பார்த்து ரேணுகா வந்து கேட்குறாங்க, நிச்சயமாக என் கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்குமா, எனக்கு ஒரே கவலையாகவே இருக்குது, வேலன் கடைசி நேரத்தில் என் கழுத்தில் தாலி கட்டாமல் போயிட்டான்னா எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரியல, என் வாழ்க்கை வந்து அப்படியே வந்து நெட்டாத்தில் ஆகிடுமே அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைம்மா, உன் கல்யாணம் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு வந்து என்னோடய பையன் கல்யாணமும் முக்கியம் இல்லையா, அதை தான் தடுத்து நிப்பாட்டுறேன்னு வேலன் சொல்லியிருக்கான்னு சொல்லியிருக்கேன்ல, உனக்கும் தெரியும்ல, ஆ நல்லாவே தெரியும், அப்புறம் என்ன நீ கவலைப்படுற, அந்த அளவுக்கு நான் வந்து விட்டுற மாட்டேன், மண்டபத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொன்றுத்துக்கும் நான் ஆள் போட்டு வச்சுருக்கேன், அப்படி இருந்தும் அவன் வந்து நமக்கு தெரியாமல் ஏமாற்றலான்னு நினச்சா என் தம்பி ஒருத்தன் வருவான், அவன் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும், இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து மண்டபத்தில் ரிசப்ஷன் வேலை ஸ்டார்ட் ஆக போகுதுல, நீ போய் வேலை பக்கத்தில் நில்லு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொன்னவன், அப்படின்னா வந்து எனக்கும் வேலனுக்கும் கல்யாணம் நடக்கும்னு உறுதியாக சொல்கிறீங்கல்ல அப்படின்னா அதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படின்னா, அப்படி மட்டும் செஞ்சீங்கன்னா காலத்துக்கும் உங்களை வந்து நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் போகட்டும், வா கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரிசப்ஷனுக்கு ரெடியாகி இவங்க வந்துடுறாங்க. வேலனும் ரேணுகாவும் முதல்ல வந்து ஜோடியாக வந்து கையை பிடிச்சி அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்காங்க, பாட்டு பாடுறாங்க. அதுக்கடுத்து 2 பேரையும் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கார்த்திக்கு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து மாலை மாற்றிக்கிறாங்க இவங்க எல்லாரும். அதை பார்த்துட்டு குடும்பமாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த சமயத்தில் அடுத்த ஜோடியான அடுத்த ஜோடியான வள்ளியும் ரஞ்சித்தும் ரெண்டு பேரும் வராங்க. அதான் கையை பிடிச்சிக்கிட்டே வந்து ரஞ்சித் சந்தோஷமாக வந்து மணமேடைக்கு வந்தோன்னே ரெண்டு பேரும் வந்து மாலை மாற்றிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து வேலனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வராங்க. உடனே வந்து அதிகாரிங்க போலீஸ் எல்லாம் தடுத்து நிப்பாட்டுறாங்க. உடனே அவர் பத்திரிக்கையை காமிச்சோன்னே சரி உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. விட்டதுக்கப்புறமா இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தோன்னா சரியாக வராது, மணமேடைக்கு போய் முதல்ல வந்து பக்கத்து பக்கத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நிற்க வைப்போம் அப்படின்னு சொல்லி எப்படிடா முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ பாரு என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போடுங்கப்பா, என்ன டான்ஸு பாட்டு எல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே, ரிசப்ஷன் அதுவுமா இப்படி வந்து எல்லோரும் ஃபோட்டோக்கு வந்து மெதுவாக வணக்கம் சொல்லி போஸ்ட் கொடுத்துட்ருக்கீங்க, உங்களுக்கு என்ன வயசாகிடுச்சா, பாட்டை போடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாட்டை போட ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் வந்து வேலனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து திட்டம் போட்டு வள்ளியும் சரி இந்த பக்கம் வேலன் ரெண்டு பேரையும் நடுவில் நிற்க வச்சு டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. ரஞ்சித்தையும் இந்த பக்கம் வந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தடுத்துடுறாங்க. அதே மாதிரி ரேணுகாவையும் தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. என்ன செய்கிறேன்னே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்னப்பா ரிசப்ஷன் வரைக்கும் வந்து ஃபோட்டோக்கு டான்ஸ்லாம் கிட்டக்க நின்று ஆடிக்கிட்டு இருக்காங்க, நீ இன்னும் வரலைன்னா எப்படி அப்படின்னோடனே அக்கா திரும்பி பாரு, ஆல்ரெடி நான் மண்டபத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவரை பார்த்தோன்னே வந்து எல்லோரும் வந்து வணக்கம் வைக்கிறாங்க. அவர் பெரிய அதிகாரி போல். அந்த சமயத்தில் வந்து உட்காந்து பொறுமையாக பார்த்துட்டு இருக்காங்க. வேலன் வந்து பக்கத்தில் வந்து வள்ளி பக்கத்தில் நின்று டான்ஸ் ஆடுறதை பார்த்தோன்னே இவருக்கு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இதுக்கப்புறம் பொறுத்திருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கு மேலே ஏறி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க எல்லாரையும் வந்து அடித்து தள்ளி விட்டுட்டு வேலனை சட்டையை பிடிச்சி அப்படியே கீழே தள்ளி விட்டுறோன்னே இந்த பக்கம் எல்லாரும் மண்டபத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்து எந்திரிச்சு ரத்னவேலேருந்து எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் தர்மலிங்கம் என்ன பண்ணிகிட்டு இருக்க, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு கேட்டோன்னே, ஏன்னா நாங்களாம் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டோம்னு நினச்சிட்டியா என்ன, என்ன பேச்சு பேசுகிற, ஆமாம் எதுக்காக இவங்க வந்து வள்ளி பக்கத்தில் வந்து ஆடிக்கிட்டு இருக்கான், இவனுக்கெல்லாம் என்ன தகுதி தராதரம் தெரிய வேணாமா, யார் யாருக்கு கல்யாணத்தை வந்து எப்படி இவன் பக்கத்தில் எல்லாம் நிற்கிற லெவலுக்கு நீ விட்ட அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்பா இப்படிலாம் பேசுகிற, நான் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஜோடியாக கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் ரெண்டு ஜோடிக்கும், இதில் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்றப்ப, ஆனால் உன்னோட நல்ல மனசு வந்து இங்கே யாருக்கும் நிறைய பேருக்கு வந்து புரியாது, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நம்ம வந்து சரிசமமாக இவங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து அன்பாக இருக்கிறனால அவங்க பார்த்தியா இப்போ பாரு வள்ளி கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான், அப்போ பக்கத்தில் இருக்க மாப்பிள்ளை ரஞ்சித் என்ன நினைப்பான், அவன் கவலைப்பட மாட்டானா அப்படின்னோடனே, ஏய் நான் ஏதோ அவங்க வந்து உரிமையாக ஏதோ வந்து சின்ன வயசுலேருந்து இருக்காங்கிறதுக்காக வந்து இப்போ ஆடி இருக்காங்க, அவன் வந்து அவனுக்கு தான் வந்து ஜோடியாக ரேணுகா பக்கத்தில் இருக்காங்கல்ல, அதனால தான் சொல்கிறேன் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே மேடையில் வந்து கல்யாணம்லாம் நீ பண்ணாத, இவங்களுக்கு தனியாக பண்ண அவங்களுக்கு தனியாக பண்ணுன்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் வேதநாயகி சிரிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.